ஜெய்ஸ்வால் அப்கோர்ஸ் வந்தோடனே அவுட் ஆயிட்டாரு. அதான் வந்து நம்ம பரமபதம் மாதிரி இந்த கேமை சொல்றோம். கிரேட் லெவல் போன இன்னிங்ஸ் மேட்ச்ல ஜீரோ ஒன் சிக்ஸ்டி ஒன், திருப்பி இன்னைக்கு ஜீரோ. அது அப்கோர்ஸ் அவர் ஒன்றும் பிளேம் பண்ண முடியாது. அவர் கண்ணு பார்வை அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறதுக்குள்ள அவுட் ஆயிட்டு போயிட்டாரு. ராகுலோட குரோத், ராகுல் எப்படி ஆப்பர்ச்சுனிட்டியை கிராஸ்ப் பண்ணிட்டாருன்றத நல்ல சென்ஸ்ல டீம் அப்ஜெக்டிவ்ல பார்த்து அவரோட பொசிஷனை கூட சாக்ரிஃபைஸ் பண்ணாரு. பட் முதல் பால்லயே மைண்டை சுவிட்ச் ஆன் பண்ணிட்டு ஸ்டம்ப் அட்டாக் பண்ணாரு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா கொஞ்சம் வெண்ட் ஆஃப் the பாயில்னு கூட சொல்லலாம். ஒரு சூடு போனா மாதிரி கூட இருந்தது. திருப்பி அந்த ஸ்பெல் வச்சு திருப்பி ஓபன் அப் பண்ணி எடுக்கிறச்ச பாத்தீங்கன்னா ஒன்னு ரெண்டு ஆயிடுது. அவருக்கு ஒரு விக்கெட் எடுக்கிறதுல ஒன்னு ரெண்டு ஆயிடுது. Boland தான் மாத்திரம் நான் பார்த்தேன் ஸ்டம்பையே அட்டாக் பண்ணியிருந்தார். பெருசா மூவ்மெண்ட் எல்லாம் ரிலே பண்ணாம எல்லா பாலும் ஸ்டம்ப் நோக்கி போயிருந்தது, அக்யூரேட்டா போயிருந்தது. ஆட வச்சுனே இருந்தாரு. அவுட் சைட் ஆஃப் ஸ்டம்ப் எல்லாம் கான்சன்ட்ரேட் பண்ண ஆட வச்சுனே இருந்தாரு. ஸோ Boland போட்ட நல்ல பந்துக்கே ஒரு இன் கட்டருக்கு மாட்டின்றார் Rohit Sharma. நல்லா பேட்டில் பண்ணி சர்வைவ் பண்ணிட்டான் லாபுஷேனும் மெக்ஸ்வீனியும். பட் இந்த மாதிரி பவுன்சி பிச்ல Bumrah எதிர்க்க, Siraj எதிர்க்க, ஒரு கிராஸ் இருக்கிற பிங்க் பால்ல லைட்ஸ் அடியில ஹியூமிடிட்டி எல்லாம் என்கவுண்டர் பண்ணி அவங்களுக்கும் நம்ம கிரெடிட் கொடுக்கணும். குக்குபரா பால் ஒரு முப்பது ஓவர் தாங்குது, சீம் அதுக்கப்புறம் பிளாட் ஆகுதுன்னா இந்த பிங்க் பால் கொஞ்சம் அந்த ஹியூமிடிட்டி அந்த மாதிரி சமயத்துல எல்லாம் கண்டிஷன்ஸ் மாறுறச்ச போலர்ஸ் எப்பவுமே ரூல் அவுட் பண்ணவே முடியாது.
இப்போ ஆஸ்திரேலியன் வந்து எவ்வளவு ரன் லீடு வைக்க வாய்ப்பு இருக்கு? அப்படி லீடு வச்சா அதுல இருந்து பவுன்ஸ் பேக் ஆகி இந்தியா வரதுக்கான வாய்ப்புகள் இருக்கா?
ரொம்ப ரொம்ப கஷ்டம் தான். ஒர்க்ல எப்படி நம்ம பண்ணோமோ அதை அவன் நமக்கு பண்ணி தொலைச்சுட்டான் வச்சுக்கோங்களேன், அப்போ வந்து நமக்கு கொஞ்சம் கஷ்டமா தான் போயிட்டு. நாளைக்கு அந்த முக்கால் மணி நேரம் ஒரு மணி நேரத்துல நம்ம கண்டிப்பா இந்த கேம்ல நம்மளும் கம்பீட் பண்றோம் இருக்கோன்றது லோ டோட்டலுக்கும் அப்பாற்பட்டு லீடே போயிட்டுனா கூட அந்த லீடை கொஞ்சம் டேமேஜ இன்டென்சிட்டியை குறைக்க பார்க்கணும் டெஃபினட்டா. அப்பதான் இந்தியாவுக்கு நல்ல ஒரு சான்ஸ்.
Cricket Only ரசிகர்களுக்கு வணக்கம். இந்தியா வெர்சஸ் ஆஸ்திரேலியா அடிலைட்ல வந்து செகண்ட் டெஸ்ட் ஆரம்பிச்சிச்சு. ஃபர்ஸ்ட் டெஸ்ட் வந்து பெர்த்ல நடந்ததுல இந்தியா கம்ஃபர்டபுளா வின் பண்ணிட்டாங்க. இந்த டெஸ்ட்டுக்கு பாத்தீங்கன்னா Rohit Sharma தலைமையில இந்த அணி விளையாடுறாங்க ஆஸ்திரேலியால. ஸோ இந்த டே ஒன் எப்படி அமைஞ்சது அப்படிங்கிறத பத்தி நம்மள்ட்ட பேசுறதுக்காக cricket commentator and cricket expert Pattabi sir நம்ம கூட இருக்காரு. அவர்கிட்ட பேசலாம். சார் வணக்கம் சார்,
வணக்கம் ஈஸ்வர்,
எப்படி இருக்கீங்க சார்?
நல்லா இருக்கேன், சூப்பரா இருக்கேன். நீங்க?
நல்லா இருக்கேன் சார். இன்னைக்கு அதாவது டே ஒன் எல்லாருமே எதிர்பார்த்தோம் இது வந்து பேட்டிங் ட்ராக் ரன் வந்து நிறைய அடிப்பாங்க இந்தியா அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்ட ஒரு இடத்துல one eighty for all out அப்படிங்கிறத தான் இந்தியா வந்து பதிவு பண்ணியிருக்காங்க. ஸோ இது எந்த அளவுக்கு டிசப்பாயின்மெண்டா இருக்கு உங்களுக்கு?
சரியான வார்த்தை யூஸ் பண்ணீங்க. டெஃபினட்டா டிசப்பாயிண்டிங் டோட்டல் தான். டெஃபினட்டா டாஸ்ல யாரான Rohit Sharma வை நீங்க பேட் பண்றீங்க இந்த மாதிரி டாஸ் அப்படின்னு பண்ணிட்டு நிறைய கேள்விக்குறி இருந்தது. இந்த மாதிரி கிராசி பிச்சில் பிங்க் பால்ல அடிலைட்ல போலிங் ஃபர்ஸ்ட் போடணுமான்ற அந்த டெம்டேஷன் எல்லாம் ரெசிஸ்ட் பண்ணி பேட் பண்ணதுக்கு அப்புறம் ஒரு சிக்னல் கொடுத்துருக்காரு, நாங்க போல்டா கரேஜியஸா இருக்கோம், வின் பண்ண அந்த கான்பிடன்ஸை எடுத்துட்டு வரோம்னு சொல்லிட்டு இந்த மாதிரி டோட்டல்ல ஷூட் அவுட் ஆயிட்டாங்க அப்படின்னா அது டெஃபினட்டா டிசப்பாயிண்டிங் தான். ஏன்னு கேட்டீங்கன்னா ஜெய்ஸ்வால் அப்கோர்ஸ் வந்தோடனே அவுட் ஆயிட்டாரு. அதுதான் வந்து நம்ம பரமபதம் மாதிரி இந்த கேமை சொல்றோம். கிரேட் லெவல் போன இன்னிங்ஸ் மேட்ச்ல ஜீரோ ஒன் சிக்ஸ்டி ஒன், திருப்பி இன்னைக்கு ஜீரோ. அது அப்கோர்ஸ் அவர் ஒன்றும் பிளேம் பண்ண முடியாது. அவர் கண்ணு பார்வை அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறதுக்குள்ள அவுட் ஆயிட்டு போயிட்டாரு. அதுக்கப்புறம் நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப் இருந்தது. சிக்ஸ்டி நைன் ஃபார் ஒன்னுக்கு அப்புறம் நம்ம விக்கெட்டை கிளஸ்டர்ஸ்ல விட்டுட்டோம். ஸோ அந்த சமயத்துல ஒரு டூ ரிலேட்டிவ்லி செட் பேட்ஸ்மேன் ரொம்ப அழகா பார்வைக்கு அழகா ஸ்ட்ரோக் பண்ணியிருந்தாங்க. Gill இருக்கட்டும், ராகுல் இருக்கட்டும். இனிஷியலா ராகுல் கூட அந்த நோ பால் அவுட் அவுட் ஆனதுக்கு அப்புறம் அந்த லக்கெல்லாம் கூட இருந்தது, அதை காசு பண்ணுவாங்கன்னு எதிர்பார்த்தோம். ஸோ அதுக்கும் அப்பாற்பட்டு அந்த பார்ட்னர்ஷிப்பை எலாங்கேட் பண்ண முடியாம விக்கெட்டை கிளஸ்டர்ஸ்ல விட்டது டெஃபினட்டா நான் நினைக்கிறேன். I think நூறுல இருந்து one twenty run short below par total தான் நான் நினைக்கிறேன். நான் டெஃபினட்டா மார்னிங் எல்லாம் நல்லா தான் இருந்தது. எப்போ ஒரு மாதிரி ஹியூமிடா இருக்கோ அதே மாதிரி ட்வைலைட்ல இந்த லைட்டும் ஆர்டிபிஷியல் லைட் டேக் ஓவர் பண்றது அந்த சமயத்துல ஒரு ஹியூமிடிட்டி இருக்கிறச்ச ஒரு அடைச்ச மாதிரி இருக்கிற அந்த என்வாயன்மெண்ட்ல பந்து நல்லா வாபுல் ஆகி ஸ்விங் ஆகுது, அந்த பர்ச்சேஸ் கிடைச்சது. ஏன்னா பேச்சஸ்ல நல்லா இருந்தது, கஷ்டமா இருந்தது பேட்ஸ்மேனுக்கு ஆடுறதுக்கு. But by and large batsman கொஞ்சம் மெனக்கெட்டு ஆடினாங்கன்னா, கொஞ்சம் செலவு பண்ணாங்கன்னா, கொஞ்சம் conditions they're getting on top of the pink ball அந்த கண்டிஷன்ஸ்ன்ற மாதிரி தான் சிக்னல் கொடுத்தாங்க டெஃபினட்டா.
குறிப்பா சொல்லணும்னா Virat Kohli அவர் வந்து இந்த அடிலைட் பிச்ல இருக்கிறதுலே இந்தியன் டீமை பொறுத்த வரைக்கும் அவர் தான் அதிகமான ரன் ஸ்கோரரா இருந்திருக்காரு. சோ அவரால இன்னைக்கு ஏன் சார் ஒரு பிக் ரன்னை வந்து கன்வெர்ட் பண்ண முடியல?
அவர் அப்கோர்ஸ் உள்ள வரத்துக்கு வந்தோடனே அவுட் ஆயிட்டு போயிட்டாரு. ஸோ பரவாயில்ல, அப்கோர்ஸ் டிசப்பாயிண்டிங்கா தான் இருக்கு. ஆஸ் அ பேட்ஸ்மேன் நான் சொல்ல, ஒரு பேட்ஸ்மேன் ஷூல நின்று யோசிச்சு பாத்தீங்கன்னா வந்து அஞ்சு பத்து ரன்ல அவுட் ஆயிட்டோம்னா ஒண்ணுமே பண்ண முடியாது. அந்த சமயத்துல மேபி ரொம்ப நம்ம மைக்ரோ அனலைஸ் பண்றோம். ஏன்னு கேட்டீங்கன்னா Virat Kohli ன்றதுனால நம்ம அனலைஸ் பண்றோம். இது ஏன் அவுட் ஆயிட்டாரு, ஒரு இன்டிசிஷன்னால நான் நினைக்கிறேன். பண்ணலாமா வேணாமா, இந்த பவுலிங் பாலுக்கு கோப்ப பண்ண முடியாம அவுட் ஆயிட்டாருன்னு நான் நினைக்கிறேன்.
விராட் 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 கோலிங்கிறதுனால அனலைஸ் பண்ணல சார்.
ஒரு இன்டிசிஷன் தான்.
விராட் கோலிங்கிறதுனால அனலைஸ் பண்ணல.
ஆமா
இந்த அடிலைட் பிச்ல இந்தியன் டீம்ல உள்ள பிளேயர்ஸ்லயே அதிகமான ரன் அடிச்ச பிளேயரா அவர் தான் இருக்காரு. அப்படிங்கும் போது லாஸ்ட் ஒரு செஞ்சுரி வேற அடிச்சிருக்காரு. சோ அவர் மேல இன்னும் எதிர்பார்ப்புகள் அதிகமா இருக்கும்ல, அந்த விதத்துல
ஆமா டெஃபினட்டா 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 ஹாப்பி ஹண்டிங் கிரவுண்ட் தான், அதுல ஒன்றும் ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் போய் சொல்ல போறது இல்லை. ஆஸ்திரேலியால அடிலைட்ல பர்டிகுலர்லி நீங்க சொன்ன மாதிரி லெவன் டுவெல்ல இருந்து போயிட்டு இருக்காரு, ஹாப்பி ஹண்டிங் கிரவுண்ட் தான். அதுக்கும் அப்பாற்பட்டு நான் சொன்ன மாதிரி அந்த ஒரு இன்டிசிஷன் தான். அதான் பிஃபோர் கெட்டிங் the ஐ இன்னே அவுட் ஆயிட்டாருன்றது தான் என் பாயிண்ட். கொஞ்ச நேரம் ஆட்டாரு, ராகுல் Gill எல்லாம் அவுட் ஆனது, ஒரு கில்லோட அக்ராஸ் the line ஆடினது, ராகுலோட இன்டிசிஷன்லாம் வேணா கொஞ்சம் நம்ம வந்து இந்த மாதிரி பிளேம் பண்ணலாம், இல்ல லேக் ஆஃப் கான்சென்ட்ரேஷனா, புவர் சாய்ஸ் ஆஃப் ஷாட் செலெக்ஷனான்னு சொல்லலாம். பட் ஒரு அஞ்சு பத்து நிமிஷத்துல எப்பேற்பட்ட இல்லஸ்ட்ரஸ் ரெக்கார்டு வச்சிருந்தாலும் அஞ்சு பத்து நிமிஷத்துல அதுவும் இந்த மாதிரி ஒரு நியூ சேலஞ்ச் பிங்க் பால், கொஞ்சம் ஒரு மாதிரி கிராசி பிச்சில் கொஞ்சம் கஷ்டம் தான். நான் சொன்ன மாதிரி அந்த இன்டிசிஷன் தான், ரெண்டு காட்டான ஆடலாமா வேணாமான்றதுக்குள்ள டேமேஜ் பண்ணி போயிடுச்சு அந்த பந்து.
அடுத்தது அவர் எப்போதுமே ஓப்பனிங் இறங்குற ஒரு பேட்ஸ்மேன். இப்ப வந்து பேட்டிங் ஆர்டரை வந்து கொலாப்ஸ் பண்ண வேணாம், அதாவது ஓப்பனிங் ஸ்லாட்டை கொலாப்ஸ் பண்ண வேணாம் அப்படின்னு சொல்லி அவரோட டவுன் அவரோட ஆர்டரை வந்து டவுன் ஆர்டருக்கு மாத்திக்கிட்டு இறங்கின ஒரு பிளேயர். அதாவது இப்ப இந்தியன் டீமுக்கு கேப்டனும் அவர் தான், Rohit Sharma. அவரோட அந்த பிளேயிங்ஸ் வந்து எப்படி இருந்தது? அவர் ஓப்பனிங்ல விளையாடின மாதிரி அந்த ஃபியர்லெஸ் கிரிக்கெட் விளையாடினாரா, இல்ல மிடில் ஆர்டர்ல வந்தோடனே அவரோட பேட்டிங்ல வந்து சேஞ்சஸ் தெரிஞ்சுதா அவங்க?
இல்ல நீங்க பாத்தீங்கன்னா அந்த பிரேக் முன்னாடி தான் வந்தாரு, ஒரு வல்னரபிள் பீரியட்ல தான் வந்தாரு. இனிஷியலா பாத்தீங்கன்னா கொஞ்சம் சர்க்கம்ஸ்பெக்டா தான் ஆடினாரு. நீங்க சொல்ற மாதிரி அந்த ஹோம் கண்டிஷன்ஸ்ல பங்களாதேஷோடைய இல்ல கான்பூர்ல அடிச்சு கிழிச்ச மாதிரிலாம் கிழிக்கல. இந்த கண்டிஷன்ஸ்ல அப்படி பண்ணிருக்க முடியாது, ஏன்னா ரெக்லஸ்ன்ற மாதிரி ஆயிருக்கும். போதாத்துக்கு இப்பதான் வந்திருக்காரு ஆஸ்திரேலியாக்குள்ள வந்து ஒரு அஞ்சாறு ஏழு நாள் தான் ஆயிருக்கு இந்த கண்டிஷன்ஸ்க்கு. லோ பவுன்ஸ்ல இருந்து ஹை பவுன்ஸ்க்கு பழக்கம் பண்ணுவோம். பட் நம்ம விராத்தை பத்தி சொன்னோம், happy hunting ground Australia bounce எல்லாம் சொல்லியிருக்கோம். Rohit Sharma நாலஞ்சு டூரா விராட் கோலியோடய தான் வந்துட்டு இருக்காரு. அவரும் லெவன்ல இருந்து வந்துட்டு இருக்காரு. அவர் லெவன்ல ஆடவே இல்லை. கோலி ஒரு நூறு அடிச்சார் நமக்கு தெரியும். பட் வந்துனே இருக்கார் தவிர Rohit Sharma சக்சஸ் நல்ல பிரமாதமா என்ஜாய் பண்ண மாதிரியே தெரியல. ஸோ ஒரு கரியர்ல ஒரு பிளாட் தான் இது, ஆஸ்திரேலியால அடிக்காத ஒரு பிளாட் தான், ஒரு கரை தான். அதை ரெக்டிஃபை பண்றதுக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி. நீங்க சொன்ன மாதிரி இனிஷியலா அந்த செல்ஃப்லெஸ்ஸா ஒரு டிசிஷன் எடுத்தாரு. தான் கேப்டன், அவர் பேட்டிங் நான் போறேன்னு சொன்னா யாரும் கொஸ்டின் பண்ண போறது ஏன்னா பாஸ்ட் ரெக்கார்டு பெடிகிரி இருக்கு. இமீடியட் பாஸ்ட் நியூசிலாந்துல ஃபெயில் ஆனார் தவிர அவரை பொறுத்தவரையிலையும் நான் ஆடுவேன், நான் என்னோட டேலண்ட்டை பேக் பண்ணுவேன், நான் கேப்டன் அப்படின்னு ஒரு டிசிஷன் எடுத்ததுக்கு அப்புறம் ஒரு கமிட்டி மாதிரி எல்லாரையும் கேட்டு பண்ண போறது இல்லை. பட் அவர் செல்ஃப்லெஸ்ஸா எடுத்தாரு. ஏன்னா ராகுல் அவர் பார்த்துனே இருக்காரு, வருஷக்கணக்கா கூட ஆடுறாரு. ராகுல் எவ்வளவு நல்லா ஆடுறாரு. ராகுலோட ரோலும் நீங்க யோசிச்சு பார்க்கணும். சிக்ஸ் ஆடுறாரு, திடீர்னு ஃபைவ் ஆடுறாரு, ஒன் டேல வேற ரோல் பண்றாரு, கீப்பிங் பண்றாரு, டெஸ்ட்ல ஓபன் பண்றாங்க, இங்கிலாந்து ஆஸ்திரேலியா சவுத் ஆப்பிரிக்கால இறக்கி விடுறாங்க, அடிக்கிறாங்க, ஹோம் கண்டிஷன்ஸ்ல சான்ஸ் கிடைக்கிறது இல்ல. ஸோ அவரு ராகுலோட குரோத், ராகுல் எப்படி ஆப்பர்ச்சுனிட்டியை கிராஸ் பண்ணிட்டாருன்றத நல்ல சென்ஸ்ல டீம் அப்ஜெக்டிவ்ல பார்த்து அவரோட பொசிஷனை கூட சாக்ரிஃபைஸ் பண்ணாரு. பட் ரோஹித்தும் வந்து பாத்தீங்கன்னா நல்ல பாலுக்கு அவுட் ஆயிட்டார். Boland தான் மாத்திரம் நான் பார்த்தேன் ஸ்டம்பையே அட்டாக் பண்ணியிருந்தார். பெருசா மூவ்மெண்ட் எல்லாம் ரிலே பண்ணாம ஒரு ஒரு மாதிரி ஒரு கேள்வி நிறைய கேட்டுனே இருந்தார். ஒரு எக்ஸாம் மாதிரி கண்டக்ட் பண்ணினே இருந்தார். எல்லா பாலும் ஸ்டம்ப் நோக்கி போயிருந்தது, அக்யூரேட்டா போயிருந்தது. ஆட வச்சுனே இருந்தார். அவுட் சைட் ஆஃப் ஸ்டம்ப் எல்லாம் கான்சன்ட்ரேட் பண்ண ஆட வச்சுனே இருந்தாரு. நீங்க ஆட வச்சுனே இருந்தீங்கன்னா தான் பேட்ஸ்மேன் விட்டானா எல்பிடபிள்யூ ஆகலாம், போல்டு ஆகலாம். ஸோ ரெண்டு டிஸ்மிசலுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கு. அவுட் ஸ்விங்கர்ல எட்ஜ் எடுக்கிறதெல்லாம் நல்ல ஸ்கில் வேணும். ரெண்டாவது பேட்ஸ்மேனும் நல்ல ஸ்கில்ல இருந்து நல்ல ஃபார்ம்ல இருந்தா தான் எட்ஜே படும். ஸோ Boland போட்ட நல்ல பந்துக்கே ஒரு இன் கட்டருக்கு மாட்டின்றார் Rohit Sharma. Virat Kohli மாதிரியே தான் before getting the eye in உள்ள செட்டில் ஆகிறதுக்கு முன்னாடியே ஒரு நல்ல பாலுக்கு மாட்டின்ட்டாருன்னு சொல்லலாம். கண்டிப்பா தெரியறது அவர் கொஞ்சம் இருக்கு, இன்னும் கொஞ்சம் டைம் ஆகும். அதான் ஆஸ்திரேலியா பிச்சர்ஸ் அந்த சேலஞ்சு டெஃபினட்டா ஹியூஜ் சேலஞ்சு. பத்தாதுக்கு பிங்க் பால், அந்த கிராஸ் வேற ஆறு மில்லிமீட்டர் கிராஸ். பட் அதுதான் சேலஞ்ச் இன்டர்நேஷனல் பிளேயருக்கு. ஏன்னா ஒரு பால் போருமே, நல்ல பாலா இருக்கணும்னு கூட அவசியம் இல்லை, பேட்ஸ்மேனோட மிஸ்டேக்ல கூட அவுட் ஆயிடலாம். அதுதான் challenge of being a batsman.
Sir, Adelaide பிச்சை பொறுத்த வரைக்கும் நம்ம முன்னாடியே பேசியிருந்தோம், பேட்டருக்கு தான் இது வந்து ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும், பேட்டிங் ட்ராக் தான், பவுன் பவுலர் வந்து செகண்டரி தான் அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம பேசியிருந்தோம். ஸோ ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ்ல ஆவரேஜா பார்த்தா த்ரீ ஹண்ட்ரட் பிளஸ் ரன்ஸ் தான் வந்து இது வரைக்கும் போயிருக்கு. ஒன் எயிட்டி ஆல் அவுட் அப்படிங்கிறதெல்லாம் எந்த விதத்துல சார் ஏத்துக்க முடியும்?
கொஞ்சம் கஷ்டம் தாங்க டெஃபினட்டா. இப்போ சத்திக்கு இன்னைக்கு at the end of first டேஸ்லேயே கொஞ்சம் மொமெண்டம் ஸ்விங் டுவர்ட்ஸ் ஆஸ்திரேலியா. ஏன்னா நம்ம டாஸை வின் பண்ணிட்டு இந்த மாதிரி டஃப் பேட்டிங் பிச்சர்ஸ்ல வந்து நம்ம பேட்டிங் ஆனதே கரேஜியஸ் மூவ். நிறைய பேர் சொல்லியிருப்பாங்க போலிங் போட்டிருக்கலாமேன்னு. ஃபர்ஸ்ட் கேம்லயும் Bumrah பண்ணாரு. ஸோ நூத்தி எண்பது ஆல் அவுட் ஆனதுக்கு அப்புறம் என்ன ஒரு வாய்ப்பு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், நீங்க அந்த வெறுப்பு கோவத்தெல்லாம் சேனலைஸ் பண்ணலாம். அதுக்கும் அப்பாற்பட்ட அந்த ஈவினிங் இருக்கு பாருங்க, அந்த ஒரு அந்த இக்கட்டான கஷ்டமான டைம்ல ஒரு ஆக்வர்ட் டைம்ல அவங்கள ஆப்போசிஷனையும் அட்டாக் பண்றதுக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு. நியூ பாலும் இன்னைக்கு நியூவாகவும் இருக்கும், நாளைக்கு காத்தாலையும் திருப்பி நியூவா இருக்கும், ரொம்ப பழுதாவும் போவாது. ஸோ அந்த மாதிரி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி இதெல்லாம் எப்படி நடந்திருக்கும்னா, இந்தியா ஒரு டூ பிப்டி டூ எயிட்டி அந்த மாதிரி அடிச்சிருந்தாங்கன்னா கடைசி ஒரு அரை மணி நேரமோ நாற்பது நிமிஷமோ கொடுத்து ஆக்வர்டா second innings of Perth game மாதிரியே அதை ரெப்ளிகேட் பண்ணிருக்கலாம். ஸோ இதெல்லாம் மைட் have been, இது மாதிரி எல்லாம் நடந்திருக்கலாம், அதெல்லாம் ஒன்றும் பிரயோஜனம் இல்லை பேசி. பட் ரியலிஸ்டிக்கா என்னன்னா ஆஸ்திரேலியன்ஸ் நல்லா பேட்டில் பண்ணி கடைசியில பாத்தீங்கன்னா அந்த அவங்களுக்கு ஒரு ஆக்வர்டு இருந்தது அந்த time, ninety minutes hundred minutes இருந்தது, நியர்லி டூ ஹவர்ஸ். நல்லா பேட்டில் பண்ணி சர்வைவ் பண்ணிட்டான் லாபுஷேனும் மெக்ஸ்வீனியும். ஒன்னு ரெண்டு சான்சஸ் எட்ஜி ஸ்ட்ரீக்கி ஆடினாங்க. பட் இந்த மாதிரி பவுன்சி பிச்ல Bumrah எதிர்க்க, Siraj எதிர்க்க, ஒரு கிராஸ் இருக்கிற பிங்க் பால்ல லைட்ஸ் அடியில ஹியூமிடிட்டி எல்லாம் என்கவுண்டர் பண்ணி அவங்களுக்கும் நம்ம கிரெடிட் கொடுக்கணும். நல்லா பேட்டில் பண்ணி ஹார்டா ஒர்க் பண்ணி அந்த ஒரு டைனி போல் பொசிஷன் அசெண்டன்சிய கெயின் பண்ணிருக்காங்க by virtue of hard effort தான் சொல்லலாம். ஏன்னா போலர்ஸ் இந்த வாட்டி பேர்த் மாதிரி, அன்லைக் பேர்த் இந்த வாட்டி போலர்ஸோட எஃபர்ட்டை இவங்க நல்லா காம்ப்ளிமெண்ட் பண்ணிருக்காங்க பேட்ஸ்மேன் சோ ஃபார். நாளைக்கு காத்தால நாற்பத்தஞ்சு நிமிஷம் ஒரு ஹவர் ஆஸ் யூஷுவல் ரெண்டு பிளேயர்ஸ் டீமும் நல்லா ரெஸ்ட் பண்ணிட்டு என்ன மிஸ்டேக் பண்ணிருக்கோம்னு சொல்லிட்டு அதுல இருந்து பாடத்தை கத்துண்டு திருப்பி அதை ரெப்ளிகேட் பண்ணாம மிஸ்டேக்கை பண்ணாம நல்ல ஒரு half an hour forty five fifty minutes ரொம்ப இன்டென்ஸா ஃபைட் பண்ணி ஒரு ஒரு ரன்னுக்கும் நல்ல ஒரு ஒரு பாலுக்கும் ஒரு எக்ஸாம் மாதிரி கண்டக்ட் பண்ணி இந்தியன்ஸ் அதை வந்து டெஃபினட்டா டஃபா ஃபைட் பண்ணுவாங்கன்னு எதிர்பார்க்கலாம். அதான் நல்ல சான்ஸ். நாளைக்கு ஒரு அந்த நான் சொன்ன நாற்பத்தஞ்சு ஐம்பது நிமிஷத்துல அவங்க இன்ஜின் ரூம்னு சொல்ற அந்த குவாஜாவோ லாபுட்டேனோ இல்ல ஸ்மித் உள்ள இருக்காரு, அவரும் அடிக்கல, ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் போன கேம்லயும் அடிக்கல. ஸோ அவங்க ரெண்டு மூணு விக்கெட் டக்குன்னு எடுத்துட்டோம் வச்சுக்கோங்களேன். அதுக்கப்புறம் ஹெட் மார்ச் ஒரு மாதிரி லோ மிடில் ஆர்டர் அவங்களுக்கு நம்ம எக்ஸ்போஸ் பண்ணி இந்த மாதிரி ஒரு லோ டோட்டல்ல வச்சுட்டு ஃபைட் பண்றதுக்கு ஒரு சான்ஸ் இருக்கு. எப்படி பண்ண முடியும்னா இந்த முக்கால் மணி நேரத்துக்குள்ள இதெல்லாம் கிரியேட் பண்ணியே தீரணும். அதுக்கப்புறம் நீங்க பாத்தீங்கன்னா பிச் ஜென்ரலா ஒரு மாதிரி பயங்கர flat track beauty day game Adelaide மாதிரி சொல்லவே முடியாது. போலர்ஸ்க்கு எஃபர்ட் போட்டா அந்த பர்ச்சேஸ் கிடைச்சுன்னு தான் இருக்கு. பட் என்னன்னா குக்குபரா ரெட் பாலோட கொஞ்சம் லாங்கர் டைம் போலருக்கு சப்போர்ட் இருக்கு. குக்குபரா பால் ஒரு முப்பது ஓவர் தாங்குது, சீம் அதுக்கப்புறம் பிளாட் ஆகுதுன்னா இந்த பிங்க் பால் கொஞ்சம் அந்த ஹியூமிடிட்டி அந்த மாதிரி சமயத்துல எல்லாம் கண்டிஷன்ஸ் மாறுறச்ச டே நைட் கேம்னால போலர்ஸ் எப்பவுமே ரூல் அவுட் பண்ணவே முடியாது. பட் பேங்க்ல வந்து நமக்கு ரன்னு கம்மியா இருக்கிறதுனால கொஞ்சம் நமக்கு விக்கெட் எடுக்கலன்னா கம்மி டைம் தான் நம்ம வந்து அட்டாக்கிங் ஃபீல்ட்ஸ் வைக்க முடியும். அந்த இன்சூரன்ஸ் கவர் கிடைக்கும். நீங்க பேங்க்ல முந்நூறு நானூறு ரன் வச்சிருந்தீங்கன்னா ரெண்டு ஃபோர் போனா மூணு ஃபோர் போனா கூட அட்டாக் பண்ணிட்டே இருப்பீங்க விக்கெட்டுக்கு. இப்ப ரன் இல்லாததுனால வலுக்கட்டாயம் இருக்கு. நம்மளுக்கு அத்தியாவசியமா போயிட்டு இந்த முக்கால் மணி நேரத்துல ரெண்டு மூணு விக்கெட் எடுத்து நம்ம கேமுக்குள்ள ஓபன் அப் பண்ணி ஒண்ணுன்ற கட்டாயம் இருக்கு.
மிச்சல் Starc இது வரைக்கும் இந்தியாவுடன் அவர் வந்து ஃபைவ் ஃபர் எடுத்ததே கிடையாது. ரெண்டு வாட்டி தான் ஃபோர் ஃபர் எடுத்திருக்காரு. இன்னைக்கு வந்து அவரோட வந்து பெஸ்ட் பவுலிங்கை வந்து பதிவு பண்ணியிருக்காரு அடிலைட்ல. ஆறு விக்கெட் எடுத்திருக்காரு, அதுவும் நாற்பத்தி எட்டு ரன்ல. அவரோட அந்த ஸ்விங் ஸ்பேஸ் அந்த மூவ்மெண்ட்லாம் எப்படி இருந்தது? இந்தியாவை எப்படி அவர் வந்து டேக்கிள் பண்ணாரு? ஏன்னா போன மேட்ச் பாத்தீங்கன்னா ஹேசல்வுட் தான் அதை பண்ணாரு.
ரொம்ப
இந்த வாட்டி அப்படியே மிச்சல் Starc பண்ணியிருக்காரு. அதை தொடர்ந்து Boland, கமின்ஸ் இவங்கெல்லாம் அவரை நல்லா சப்போர்ட் பண்ணாங்க. எந்த அளவுக்கு அவங்க பவுலிங்க்கு ப்ரிப்பேர்டா வந்திருக்காங்க?
சரி, இதுதான் ஒரு நியூ கேம் கிரிக்கெட்டோட பியூட்டி. ஃபைவ் மேட்ச் சீரீஸ்ல ஒரு ஜாம்பவான் சைடு மிச்சல் Starc கரியர் பார்த்து நைன்டி பிளஸ் கேம்ஸ் ஆடி இருக்காரு, முன்னூத்தி அறுபது விக்கெட் கிட்ட எடுத்திருக்காரு, ஜாம்பவான் பிளேயர். ஸோ ஒரு பேட் ட்ரீம் போன கேம் அவர் நல்லா போட்டார். ஃபர்ஸ்ட் நீங்க சொன்ன மாதிரி ஹேசல்வுட்டோட கமின்ஸோட நல்லா போலிங் போட்டு இந்தியா ஒன் பிப்டி எடுத்து கூட அடிப்பட்டது அவங்களுக்கு அந்த இரிட்டேஷனு ஃப்ரஸ்ட்ரேஷனை கிரியேட் பண்ணிருக்கோம், அந்த மிஸ்ரி கிரியேட் பண்ணிருக்கோம். பட் இன்டர்நேஷனல் பிளேயர்ஸ் என்ன, அது அப்படியே ஒரு பேட் ட்ரீமா உதறி விட்டு இது ஃப்ரெஷ் பிகினிங், புது சிட்டி. உதாரணத்துக்கு பிங்க் பால்ல அவர் மோஸ்ட் சக்சஸ்ஃபுல் போலர். இந்த கண்டிஷன்ஸ்ல நிறைய விக்கெட் எடுத்திருக்காரு, நிறைய man of the match win பண்ணிருக்காரு, ரொம்ப எக்ஸ்பீரியன்ஸ்டு. ஸோ அது ஒரு பேட் ட்ரீம், அவங்க லாஸை உதறி விட்டு நான் ஃபர்ஸ்ட் போலிங்கே போட்டாலும் நல்லா பண்ணணும்னு சொல்லிட்டு நல்ல சிக்னல் முதல் பால்லயே மைண்டை சுவிட்ச் ஆன் பண்ணிட்டு ஸ்டம்ப் அட்டாக் பண்ணாரு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா கொஞ்சம் வெண்ட் ஆஃப் the பாயில்னு கூட சொல்லலாம். ஒரு சூடு போன மாதிரி கூட இருந்தது. அவ்வளவு ஆக்யூரேட்டா போடலையோ Starc ன்னு நினைச்சோம். ஒரு ரெஸ்ட் எடுத்துட்டு திருப்பி அந்த ஸ்பெல் வந்து திருப்பி ஓப்பன் அப் பண்ணி எடுக்கிறச்ச பாத்தீங்கன்னா ஒன்னு ரெண்டு ஆயிடுது. அவரு ஒரு விக்கெட் எடுக்கிறதுல ஒன்னு ரெண்டு ஆயிடுது. இந்த ஓடி வர அந்த அந்த ரிதம் பாருங்க, அந்த குரூவுக்குள்ள போற மாதிரி அந்த அத்லட்டிக் ரிதம் பாத்தீங்கன்னா அது போல ரொம்ப ஏங்குவாங்க. பேட்ஸ்மேன் கூட அதான் ஏங்குவாங்க. அந்த ப்ராசஸ்னால வர அந்த பலன் இருக்கு பாருங்க. பாடி ஒரு அன்ஹிண்டர்டா ஒரு ஃப்ளூயிடா ஒரு ஆயில் அப்படியே தரையில போட்டீங்கன்னா அப்படியே ஸ்மூத்தா போறது பாருங்க. அந்த மாதிரி அந்த மோஷன் அந்த அதனால பண்ற அந்த எஃபெக்ட் தான் அந்த போலிங் அழகான ஸ்கில்ஸ். நான் சொன்ன மாதிரி த்ரீ சிக்ஸ்டி விக்கெட்ஸ் மேல எடுத்திருக்காரு. ஸோ அவருக்கு வந்து கொஞ்சம் கொஞ்சம் அந்த ரத்தத்தை அந்த ஸ்னிஃப் பண்ணிட்டார். ஒரு பூனை ஒரு ரத்தத்தை ஸ்னிஃப் பண்ணதுக்கு அப்புறம் வந்து பாய போறதுன்ற மாதிரி அதை அவர் சென்ஸ் பண்ணிட்டு நம்ம டே இன்னைக்கு நம்ம டீமுக்கு ஹெல்ப் பண்ணுன்ற மாதிரி நீங்க சொன்ன மாதிரி பெஸ்ட் சிக்ஸ் ஃபோர் எடுத்திருக்காரு.
இந்தியாவுக்கு வந்து எந்த அளவுக்கு வந்து ஆஸ்திரேலியன் பேட்டர்ஸ் வந்து த்ரெடனா இருப்பாங்க? ஏன்னா லபுஷேன் வந்து பிங்க் பால்ல வந்து இருக்கிறதுலே மோஸ்ட் ரன் ஸ்கோரரா இருக்காரு ஆஸ்திரேலியன் டீம்ல பொறுத்த வரைக்கும். அடுத்தது ஸ்டீவ் ஸ்மித் இருக்காரு, டிராவிஸ் ஹெட் இருக்காரு. இந்த மாதிரி அவங்களும் ஸ்ட்ராங் லைன் ஆஃப் பேட்டிங் வச்சிருக்காங்க. ஸோ எவ்வளவு ரன் அவங்க கன்சிடர் பண்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு?
See, இதெல்லாம் வந்து ஆஸ் அ பிளேயர் பாத்தீங்கன்னா பிளேயர்ஸ்க்கு வந்து எப்பவுமே கிரிக்கெட்ல வந்து கன்வீனியன்ட் மெமரி வச்சுக்கணும்னு சொல்லுவான் பிளேயர்ஸை. ப்ரொஃபஷனல் பிளேயர்ஸ் எப்பவுமே அவனுக்கு சாதகமா இருக்கிறது தான் ஞாபகம் வச்சுப்பான். ஸோ அந்த கான்டெக்ட்ல நீங்க சொல்ற எக்ஸாம்பிள்லாம் லாபுஷேனுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். பட் இந்தியன் போலர்ஸா இருந்தானா இது ஒரு ஃப்ரெஷ் டே, நியூ டே, இன்னைக்கே நல்லா ஆடினா கூட நாளைக்கு காத்தால நான் லாபுஷேன் எடுக்க முடியும் தான் Siraj, Bumrah, ராணாலாம் நம்ப போறாங்க இல்லையா? ஸோ இது வந்து அவங்களோட பர்செப்ஷன் தான். நீங்க சொல்ற ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் எல்லாம் வந்து அதுல இருந்து கான்பிடன்ஸ் எடுத்துக்கலாம். ஒரு ஹாப்பி ஹண்டிங் கிரவுண்ட் இருக்கு, அதே இடத்துல நம்ம நல்ல பிளசன்ட் மெமரிஸ் இருக்கு, நம்ம கெட்ட கனவை மறந்துட்டு நல்ல மெமரிஸை வந்து ஞாபகம் வச்சுன்னு அதை ரீக்ரியேட் பண்ணுவோம். அந்த ப்ராசஸ் அன்னைக்கு எப்படி இருந்தோம் ஸ்டேட் ஆஃப் மைண்ட், அதே மாதிரி திருப்பி ரெப்ளிகேட் பண்ணலாம்னு நினைப்பாங்க. பட் அதெல்லாம் வந்து பண்ணா கூட சக்சஸ்க்கு கேரண்டி இருக்குன்னு சொல்ல முடியாது. பட் ஆனா பிளேயர்ஸ் வந்து அவங்கள தங்களை நல்ல மனநிலையை வச்சுக்கிறதுக்கோசரம் நீங்க சொன்ன மாதிரி லாபுஷன்லாம் அதை பத்தி பசுமையா நல்ல நினைவுகள் இருக்கு, இந்த ஏரியால இந்த அடிலைட்ல நான் பிங்க் பால்ல நல்லா ஆடி இருக்கேன்னு. But having said that Indians பத்தி அது கவலை கிடையவே கிடையாது. நான் சொன்ன மாதிரி அந்த முக்கால் மணி நேரம், அரை மணி நேரம், ஐம்பது நிமிஷம் கிட்டத்தட்ட ஒரு டென் டு டுவெல் ஓவர்ஸ் ரொம்ப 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 கிரிட்டிக்கலுங்க. ஏன்னா பந்து ரொம்ப பழசால நாளைக்கு அந்த நியூனஸ் இருக்க போறது, அவுட்ஃபீல்டு பியூட்டிஃபுல்லா கிரீனா இருக்கு, பழசாயிருக்கவே இருக்காது டெஃபினட்டா. நாளைக்கு அந்த நல்லா ரெஸ்ட் எடுத்துட்டு நாளைக்கு காத்தால திருப்பி நிறைய பந்தை டிரைவ் ஆட வைக்கணும். அவுட் சைட் ஆஸ்டம் அந்த சேனல் ஆஃப் கன்ஃபியூஷன் அங்க போட்டுட்டே இருக்கணும். ஆட் பால் அந்த வந்து இன் கட் மாதிரி கொண்டு வரணும், மிக்ஸ்அப் பண்ணணும். இல்லைன்னா ரெண்டு மூணு பவுன்சர் போட்டு பேட்ஸ்மேனை பேக் ஃபுட்ல தள்ளிட்டு அந்த சக்கர் பால்னு சொல்றோம் ஆங்கிலத்துல, மேல போட்டு நீங்க அந்த பாதத்தை நவுத்தாம பேராசைப்பட்டு டிரைவுக்கு போய் கிரீடியா போய் இழுத்து அடிக்க போய் ஸ்லிப்ல கேட்சோ கீப்பர்ட்ட கேட்ச் மாட்டிக்கிறதுக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு. அதை நம்ம கிரியேட் பண்ணணும். அந்த மாதிரி அட்மாஸ்பியரை ஹார்டா ஒர்க் பண்ணி கிரியேட் பண்ணணும், ஒரு பிளானோட போடணும். அப்பதான் அந்த முக்கால் மணி நேரத்துல அந்த பலன் வரும்.
இப்போ ஆஸ்திரேலியன் வந்து எவ்வளவு ரன் லீடு வைக்க வாய்ப்பு இருக்கு? அப்படி லீடு வச்சா அதுல இருந்து பவுன்ஸ் பேக் ஆகி இந்தியா வரதுக்கான வாய்ப்புகள் இருக்கா?
ரொம்ப ரொம்ப கஷ்டம் தான். நீங்க சொல்ல மாதிரி லீடு கீடு வச்சுட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஆஸ்திரேலியன்ஸ் பாத்தீங்கன்னா அந்த தேர்ட் டே அந்த மாதிரி சமயத்துலதான் அந்த மூவிங் டே அப்படின்னுவான். போதாத்துக்கு அந்த தேர்ட் இன்னிங்ஸ் தான் எப்பவுமே நிறைய கேம்ல ஒரு மாதிரி சிக்கலா ஆயிடும். தேர்ட் இன்னிங்ஸ் ரொம்ப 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 vital. Of course toss win பண்ணி நீங்க ஃபர்ஸ்ட் பேட் பண்ணீங்கன்னா லாஸ்ட் ஆடலன்ற ஒரு மன திருப்தி இருக்கும். ஏன்னா பிச்சு வேற அவுட் ஆகி கடைசியில ஒரு மாதிரி ஆடுறது கஷ்டம்ன்றது அது வேற மாதிரி சேலஞ்சு. பட் நீங்க சொல்றது வந்து ஒரு வேளை நாளைக்கு முக்கால் மணி நேரம் இந்தியா சரியா போடாம ஆஸ்திரேலியா நல்ல ரன்ஸை பைல் ஆன் பண்ணி ஒரு முந்நூறு முன்னூத்தி ஐம்பது ரன்ன்ற மாதிரி பர்த்ல எப்படி நம்ம பண்ணோமோ அதை அவன் நமக்கு பண்ணி தொலைச்சிட்டான் வச்சுக்கோங்களேன். அப்போ வந்து நமக்கு கொஞ்சம் கஷ்டமா தான் போயிடும். திருப்பி அவங்க போலர்ஸ் நல்ல ரெஸ்ட் எடுத்துட்டு திருப்பி வந்து அட்டாக் பண்றதுக்கு நமக்கு ஒரு நல்ல வாய்ப்பு அவங்களுக்கு ஹேண்ட் ஓவர் பண்ண மாதிரி ஆயிடும். ஸோ அதனால தான் நம்ம எம்பசைஸ் பண்ணி சொல்றது என்னன்னா, நாளைக்கு அந்த முக்கால் மணி நேரம் ஒரு மணி நேரத்துல நம்ம கண்டிப்பா இந்த கேம்ல நம்மளும் கம்பீட் பண்றோம் இருக்கோன்றது லோ டோட்டலுக்கும் அப்பாற்பட்டு ரெண்டு மூணு விக்கெட் எடுத்து ஓபன் அப் பண்ணி நீங்க சொல்ற லீடே எடுத்தா கூட ஸ்பிளெண்டரா ஒரு கம்மி லீடு ஐம்பது ரன் அப்படின்னா கூட பரவாயில்லன்ற மாதிரி அதுக்கு பார்கெயின் பண்ணக்கூடாது, பண்டில் அவுட் தான் பண்ணணும். இல்ல பிளான் பியா ஒருவேளை லீடே போயிட்டுனா கூட அந்த லீடை கொஞ்சம் டேமேஜை இன்டென்சிட்டியை குறைக்க பார்க்கணும் டெஃபினட்டா. அப்பதான் இந்தியாவுக்கு நல்ல ஒரு சான்ஸ் இருக்கு. கேம் கொஞ்சம் ஈவனா லெவல் கீழ இருக்கும்னு சொல்ல முடியும். பட் லீடு கனாபனா நம்ம பர்த்ல எப்படி நம்ம எடுத்தோமோ செகண்ட் இன்னிங்ஸ்ல ஆடுற மாதிரி அவங்க ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ்ல நல்லா ஆடிட்டாங்கன்னா இந்தியா டெஃபினெட்லி அந்த பேக் ஃபுட்னு சொல்லிடலாம் டெஃபினட்டா.
ஓகே சார், பார்க்கலாம். day one, அதாவது அடிலைட்டோட டெஸ்ட்ல டே ஒன்னை பொறுத்த வரைக்கும் அது வந்து full and full Australian side தான் சாஞ்சிருக்கு.
கண்டிப்பா
ஸோ இன்னும் பேட்டர்ஸ் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. நாளைக்கு டே வந்து தொடங்க போறாங்க. ஃப்ரெஷ்ஷா வந்து எந்த அளவுக்கு இந்தியன் பவுலர்ஸ் வந்து அவங்கள வந்து விக்கெட்ஸ் எடுக்கிறாங்களோ இயர்லியரா அந்த அளவுக்கு வந்து இந்தியாவுக்கு வந்து நல்லது. ஸோ என்ன நடக்க போகுதுங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். இவ்வளவு நேரம் உங்க கருத்துக்களை பகிர்ந்துக்கிட்டது நன்றி சார்.
கண்டிப்பா ஃபர்ஸ்ட் டேன்றது ரொம்ப ப்ரிமெச்சுவர் தான். நன்றி, வணக்கம்.